Hi viewers, welcome to Magikani channel. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா ஹோம்மேட் ஹேர் ஆயில் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு இரும்பு கடாயில் 1 லிட்டர் தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் நல்லா காயறதுக்கு முன்னாடியே எல்லா இன்க்ரீடியண்ட்டும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போது கருவேப்பிலை 2 கைப்பிடி அளவுக்கு இருந்தாலும் பரவாயில்ல, இல்லை அதை விட அதிகமாக சேர்த்தாலும் பரவாயில்ல, முடிக்கு ரொம்ப நல்லது தான், ஆட் பண்ணிக்கலாம். ஒரு அரை கப் அளவுக்கு கருஞ்சீரகம் ஆட் பண்ணிக்கலாம். அரை கப் அளவுக்கு வெந்தயம் ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி தோல் சீவி நல்லா வாஷ் பண்ணி தோல் சீவி கட் பண்ணி அதையும் வந்து ஆட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி தான் செம்பருத்தி இலை எவ்வளோ கிடைக்குதோ அவ்வளோ ஆட் பண்ணிக்கலாம், ஃப்ரெஷ்ஷான இலை. இதெல்லாம் சேர்த்து நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாம். இதில் வந்து வெங்காயம் கற்றாழை ஆட் பண்ணுறது இருந்தாலும் ஆட் பண்ணலாம், நான் வந்து அதை ஆட் பண்ணலை. இதை சேர்த்து வந்து அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வந்து கலந்து விடலாம். கலந்து விட்டுட்டு நம்ம இது வந்து கொதி வந்த உடனே ஒரு 5 நிமிஷத்துக்கு ஒரு வாட்டி நம்ம என்ன பண்ணணும், இதே மாதிரி கலந்து விடணும். இது அப்படியே வந்து கலர் மாறும். கிளறி விட்டுக்கிட்டே இருந்தால் ஒரு 5 நிமிஷம் கொதிக்கட்டும். அதுக்கப்புறம் 5 நிமிஷம் நம்ம இதை கிளறி விடணும். இதே மாதிரி நம்ம செஞ்சுக்கிட்டே ஒரு 1/2 அன் ஹவர் நம்ம செஞ்சு விடணும். செஞ்சு விட்டால் நமக்கு நல்லாவே வந்து கலர் பாருங்கள் எந்த அளவுக்கு சேஞ்ச் ஆகிருக்கு. இப்போது இந்த எண்ணெயை எடுத்து நம்ம அப்படியே வடிகட்டக்கூடாது. இப்போ நம்ம நைட்டு இதை செஞ்சோம்னா நம்ம நைட்டு அப்படியே வந்து இதை ஆற விடணும். ஃபஸ்ட்டு சூடாக இருக்கும், நல்லா ஆற விட்டுடணும். ஆற விட்டுட்டு இதை மூடி வச்சுட்டு காலையில் தான் நம்ம வடிகட்டணும். அப்போ தான் வந்து நைட்டு இதில் இருக்கிற எக்ஸ்ட்ராக்ட் எல்லாமே வந்து அந்த எண்ணெயில் இறங்கும். இப்போது காலையில் பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து இறங்கியிருக்கும். இதை நம்ம இப்போது வடிகட்டிக்கலாம். இதை வந்து நம்ம எப்படி வடிகட்டலாம் அப்படின்னா, வடிகட்டிட்டு இதில் இருக்கிறது அப்படியே இருக்கும் நமக்கு எண்ணெய். இந்த பாதி அளவுக்கு நம்ம 1 லிட்ரு எண்ணெய் எடுத்தோம்னா நமக்கு வந்து இதில் ஒரு அரை லிட்ரு எண்ணெய் தான் கிடைக்கும். அது வரைக்கும் இது கொதித்து இது எல்லாமே நமக்கு இதில் எல்லாமே சேர்ந்துருக்கும். அதனால் இதை நம்ம வடிகட்டும் போது எண்ணெயை ஃபஸ்ட்டு வடிகட்டிட்டு அதுக்கப்புறம் இந்த திப்பி இது எல்லாமே வந்து ஒரு துணியில் நம்ம போட்டு, ஒரு நல்ல துணியில், காட்டன் துணியில் போட்டு நம்ம நல்லா அதை இறுக்கி டைட்டாக வந்து பிழிஞ்சு விடணும். அப்போ தான் அதில் இருக்கிற எக்ஸ்ட்ராக்ட் எல்லாமே வரும். அந்த மாதிரி நீங்கள் செய்யுங்க.
அவ்வளோதான், சூப்பரான ஹோம்மேடு ஹேர் ஆயில் வந்து ரெடி ஆயிடுச்சு.
ரெடி ஆயிடுச்சு.
நீங்கள் பாட்டிலில் ஊற்றி நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஹேர் க்ரோத் நல்லாவே ஆகும். ஹேர் வந்து ஸ்ப்ளிட்டன் ஆகாது. அது மட்டும் இல்லாமல் ஹேர் வந்து பிளாக்காகவும் ஆகும், லாங்காகவும் ஆகும். அவ்வளோதான். என்னோடய வீடியோவை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக Magikani channel subscribe பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வரும். Thanks for வாட்சிங்.